ஒரு ஃபே ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு எட்டு வருஷமாக குழந்தை இல்லை. அவங்க எந்த ட்ரீட்மெண்ட்டும் பார்க்கல, ஜோசியமும் பார்க்கல. ஆனால் எட்டு வருஷம் கழித்து குழந்தை பிறந்துருச்சு. இன்னொரு ஃபேமிலிக்கு வந்து நிறைய ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க, நிறைய ஜோசியம் பார்த்து நிறைய பரிகாரம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு இப்போ வரைக்கும் குழந்தையே இல்லை. இந்த வேறுபாடு எதனால? இந்த முரண்பாடு எதுக்காக வந்திருக்கு?
புரியுது உங்களுடைய ஆதங்கம். ஒருத்தருக்கு வந்து எட்டு வருஷமாக குழந்தை இல்லை, அவங்க வைத்தியமும் பண்ணலை, பரிகாரமும் பண்ணலை, ஜோசியமும் பார்க்கல, ஆனால் அவங்களுக்கு தானாக குழந்தை பிறந்துச்சு. இன்னொருத்தருக்கு வைத்தியம் பண்ணுறாங்க, ஜோசியம் பார்த்துருக்காங்க, பரிகாரம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு குழந்தை பிறக்கல. இதுக்கு காரணம் கேட்குறீங்க. புத்திர பாக்கியம்ங்கிறது ஜோசியத்தில் ரெண்டு வார்த்தை இருக்குது. நெகட்டிவாக ஒரு வார்த்தை, பாசிட்டிவான ஒரு வார்த்தை. நெகட்டிவான வார்த்தையை வந்து தோஷங்கிற வார்த்தையால் சொல்லுவாங்க. பாசிட்டிவான விஷயத்தை யோகம்னு சொல்லுவாங்க, பாக்கியம்னு சொல்லுவாங்க. புத்திர பாக்கியம், புத்திர யோகம் அப்படிங்கிறது பாசிட்டிவான வார்த்தை. நெகட்டிவான வார்த்தை அப்படி தான். இப்போ ஒரு ஆளை லட்சாதிபதி கோட்டீஸ்வரன் அப்படின்னு சொல்கிறாங்கனாக்கா அவர்கிட்ட எத்தனை லட்சம் இருக்குது, எத்தனை கோடி கோடி இருக்குதுன்னு சொல்லலைல்ல, அது அதில் அடங்காதுல்ல. லட்சாதிபதி கோட்டீஸ்வரன் சொன்னாங்கன்னா அவர்கிட்ட ஒரே ஒரு லட்சம் இருக்குதா அதனால் லட்சாதிபதியா, அல்லது ஒரே ஒரு கோடி இருக்கா அதனால் அவர் கோட்டீஸ்வரனா, அல்லது பல கோடி இருக்கான்னா அளவு இல்லை பாருங்கள். அந்த மாதிரி இந்த நேமில் வந்து யோகம் தோஷம்ங்கிற வார்த்தையில் பல ஸ்டேஜ் இருக்குது. ஒரு கேன்சர் வியாதிக்கு இருக்கிற மாதிரி ஸ்டேஜுன்னு வச்சுக்கோங்க. Number one, number two, number three, stage one, stage two, stage three, stage ஃபோருன்னு சொல்கிறாங்களே கேன்சரில். அந்த மாதிரி க்யூர் பண்ணக்கூடியதுக்குன்னு ஒரு ஸ்டேஜ் இருக்கும். இத்தனை ஸ்டேஜ் வரைக்கும் தான் க்யூர் பண்ண முடியும்னு இருக்கும். அதுக்கு இந்த மாதிரியான ட்ரீ இது ட்ரீட்மெண்ட் போதுமானதாக இருக்கும். அந்த லெவலை தாண்டி இருந்தாங்கன்னா அப்போ அதுக்கு பெரிய லெவலான ட்ரீட்மெண்ட் தேவைப்படலாம். அதுக்கப்புறமும் கடைசி ஸ்டேஜுக்கு போயாச்சுன்னாக்கா ட்ரீட்மெண்ட்டும் வேலை செய்யாது, எதுவுமே வேலை செய்யாதுன்னு சொல்லிடுவாங்க. அது போல தாங்க தோஷம்னா. அதே மாதிரி புத்திர யோகத்துலேயும் பல இருக்குது. ஒரே ஒரு குழந்தை அல்லது ரெண்டு குழந்தை, அந்த ரெண்டு குழந்தை ஒரே பாலியலில் சேர்ந்தது. ஆண் குழந்தைனா ரெண்டுமே ஆணாக இருக்கிறது, இல்லை ரெண்டுமே பெண்ணாக இருக்குது. சில பேருக்கு மூணு பெண்ணாக இருக்குது. மூணு வாட்டி முயற்சி பண்ணி மூணுமே பெண் குழந்தையாக பிறந்துடும், ஆண் குழந்தையாக பிறக்காமல் போயிடும். சில பேருக்கு மூணும் ஆண் குழந்தையாக போய் பெண் குழந்தையாக இல்லாமல் போனது உண்டு. இந்த மாதிரிலாம் இருக்க காரணம் என்ன? எல்லாமே தோஷம் யோகங்கிறத பொறுத்து தாங்க இருக்குது. இந்த ரெண்டு வார்த்தையில் அடங்குது. நம்மளுடைய இதில் வந்து நிறைய பழமொழியெலாம் இருக்கும்.
பெற்றவங்க பாவம் பிள்ளைய போய் சேரணுவாங்க. ஒரு குழந்தை வாழுது, ஒரு குழந்தையோட வளர்ச்சியை பொறுத்து அந்த குழந்தையோட வாழ்க்கையை வச்சு அம்மா அப்பாவோட பாவ புண்ணியத்தை எடை போட்டுறது நம்ம சமுதாயம். ஒரு குழந்தைய வச்சு பழைய காலத்தில் பழைய காலத்தில் இல்லை, ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி, ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி வரைக்கும் குழந்தை இல்லாதவங்களுக்கு சரியான மரியாதை கூட கொடுக்க மாட்டாங்க. அதுலேருந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கணவனை இழந்தவர்களுக்கு சரியாக மரியாதை இல்லாமல் இருந்தது எண்பதுக்கு முன்னாடி எல்லாம். அந்த மாதிரி அது ஒரு பாக்கிய குறைபாடுங்கிற மாதிரி சுபகிரக சுப வீட்டில் ஏதாவது ஒரு சுப சம்பவம் நடக்குது, சுப நிகழ்ச்சிகள் நடக்குது அப்படின்னாக்கா இவங்களெல்லாம் கூப்பிட மாட்டாங்க. இப்படியெல்லாம் இன்சல்ட் பண்ணதெல்லாம் உண்டு. இப்போ கொஞ்சம் நாகரிகம் வளர்ந்துச்சு, அது மாதிரி தப்பு, அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் கூப்பிட்றாங்க, அவங்கக்கிட்டெல்லாம் ஆசீர்வாதம் வாங்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. கூட பிறந்தவங்க அல்லது பெற்றவங்க அப்படின்னு இருந்தால் கூட அவங்க சுமங்கலியா இல்லைன்னா சுபகாரியத்திற்கு கூப்பிட மாட்டாங்க, ஒதுக்கி வைப்பாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃபில் ஒரு ஆள் இல்லைன்னா, சிங்கிள் பேரண்ட்டாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கும்போது பாத பூஜை பண்ணுறது அது இது எல்லாமே ஒத்தாளுக்கு பண்ணாமல் சித்தி பெரியம்மா, பேச்சுவார்த்தையே இல்லாத சித்தி பெரியம்மா பெரியப்பா சித்தப்பா போன்றவங்களை கூப்பிட்டு வச்சு பாத பூஜை பண்ணுவாங்க. இதெல்லாம் அப்படி ஒரு சரியாக நம்ம நாகரிகமாக நடந்துக்கலாம், அவங்க மன நோகமேங்கிறது தெரியாமல் நடத்திக்கிட்டாங்க நடத்திட்டாங்க. சமுதாயம் அப்படி பண்ணிடுச்சு. அதுபோல் புத்திர தோஷங்கிறதும் பெற்றோருடைய கர்மாவை பொறுத்தது. அந்த கர்மா அப்படிங்கிற பதிவு இந்த ஜென்மத்தில் நம்மளுடைய ஆத்மாவில் பதிஞ்சு இருக்கும். அதோடு சேர்ந்து அந்த கர்மாக்கான ஆட்டிடியூடு, சுபாவம் அதுவும் சேர்ந்தே பதிஞ்சிருக்கும். பொதுவாக என்னோடய ஆராய்ச்சியில் புத்திரபாக்கியம் இல்லாதவங்களுக்கு முக்கியமான காரணம் கஞ்சத்தனம், கருமித்தனமாக இருக்கும். போதிய புண்ணியங்கள் செய்யாதவர்களாக இருப்பார்கள். அன்னதானம் போன்ற முக்கியமான அன்னதானம் போன்ற அடிப்படை புண்ணியத்தை செய்யாதவர்களாக இருப்பார்கள். பணமே குறியாக இருப்பார்கள். கஞ்சன்றதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது, கருமிங்கிறது ஒரு அர்த்தம் இருக்குது. ரெண்டு பேர் வைக்க மாட்டாங்க அனாவசியமாக நம்ம இதில் தனித்தனியாக. ரெண்டுத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. கஞ்சன் அப்படின்னா என்னென்னா அடுத்தவங்களுக்கு செய்ய மாட்டாங்க, தனக்கு மட்டும் செஞ்சுப்பாங்க. ஆடம்பரமாக கூட தனக்கு செஞ்சுப்பாங்க, அடுத்தவங்களுக்கு செய்ய மாட்டாங்க. அவங்கள கஞ்சன்னு சொல்லுவாங்க. கருமிங்கிறது என்னென்னா தனக்கே செய்துக்க மாட்டாங்க, அடுத்தவங்களுக்கும் செய்ய மாட்டாங்க, தனக்கும் செய்ய மாட்டாங்க. இதுதான் இந்த இந்த மாதிரியான குணங்கள் முக்கியமான காரணமாக இருக்குது. இப்போது நாடி ஜோசியத்திலலாம் பரிகாரம் வரும். அதில் வர ரெண்டு பரிகாரம் மட்டும் செய்ய மாட்டாங்க, யாருமே செய்கிறதில்ல. பத்து நூறு பேருக்கு சொன்னால் ரெண்டு பேர் செய்கிறது, ரெண்டு பேரும் செஞ்சால் பெரிய விஷயம். நாடி ஜோசியத்தில் என்ன பரிகாரம் வருதுன்னா, இந்தந்த கோயிலுக்கு போங்கன்னு வரும். கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிற பரிகார ஸ்தலமான கும்பகோணம் பக்கத்தில் இருக்க கோயில்களுக்கு நைன்ட்டி பர்சன்ட் அங்கேயே வரும். அந்த கோயிலுக்கு போக சொல்லுவாங்க. ஒரு சில கோயில் வெளியே வேறு ஏதாவது ஊருக்கு வரும், காஞ்சிபுரத்தில் வரும், இல்லை வேறு ஏதாவது ஊருக்கு வரும். அந்த மாதிரி இடங்களில் போக சொல்லுவாங்க. இதெல்லாம் செலவு பண்ணி போவாங்க, பண்ணுவாங்க. கடைசியாக இந்த பரிகாரம் சொன்னாங்க பாருங்கள், அந்த நாடி ஜோசியர் நூல் வாசகர், அந்த ஓலைச்சுவடி யார்கிட்ட இருக்குதோ, இதை சொன்னது யாரோ அவருக்கு போய் காணிக்கை கொடுக்கணும்னு சொன்னால் செய்ய மாட்டாங்க. அதை மட்டும் நிறுத்திடுவாங்க. பல பேர் செய்கிறதில்ல. அதுபோல் அன்னதானம் பண்ணணும் அப்படின்னாக்கா பண்ண மாட்டாங்க. இதுதான் முக்கியமான காரணமாக இருக்குது. அவங்களுடைய காணிக்கையும் தானம், தர்மம், தட்சணை இந்த மூணு விஷயத்தை செய்கிறதுல இருக்கிற லோபித்தனம், கருமித்தனம், கஞ்சத்தனம் தான் முதல் காரணமாக இருக்கிறது. நீங்கள் வேணால் யாரை வேணாலும் இது பண்ணிக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க, ஆராய்ச்சி பண்ணிக்கோங்க, இதில் இருக்கும். யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர், வெரி ரேர் ரேர் கேசஸை நீ வந்து முன்னாடி கொண்டு வர முடியாது. விதிவிலக்கெல்லாம் கொண்டு வராது. யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் சொத்தையே எழுதி கொடுக்குறவங்களாம் இருக்கிறாங்க. குழந்தை இல்லாதவங்க சொத்தை எழுதி கொடுக்குறவங்களா இருப்பாங்க. மீதி பேருக்கெல்லாம் இதான். அது பூர்வ ஜென்ம சுபாவம். பூர்வ ஜென்மத்தில் அந்த மாதிரி இருந்ததுனால இப்போ இப்படி நடந்திருக்குது. ஆனால் அந்த சுபாவத்தோடைய வாசம், காலி பெருங்காய டப்பா, அதில் வாசனை பலமாக தான் இருக்குன்னு இளையராஜா பாட்டு பாடுவார். அதுபோல் ஜென்மம் மாதிரி வந்திருந்தாலும் இந்த ஜென்மத்திலையும் இந்த ஜென்மத்திலையும் அந்த சுபாவம் கொஞ்சமாச்சும் இருக்கும். நீங்கள் அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்காகவே இருக்கும். அது ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். நீ இதை செய்தாங்க. மிக சிறந்த பரிகாரம்னா இந்த தானம் தர்மம் தாங்க பரிகாரம். அது செய்யாமல் செய்கிறது. ஒரு புராணங்கள்லாம் நிறைய கதைகள் இருக்குது. அந்த கதைகளில் இந்த மாதிரியான தானம் தர்மம் பண்ணுறது பற்றியான காணிக்கை கொடுக்குறதான முக்கியத்துவத்தை சொல்லியிருப்பாங்க. மிக பிரம்மாண்டமாக ஒரு யாகத்தெல்லாம் பண்ணிவிட்டு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு கடைசியாக குருவுக்கு காணிக்கை கொடுத்து முடித்தாதான் அது கம்ப்ளீட் ஆகும். குரு காணிக்கை கொடுக்கும்போது இப்போவே சரி, ஒரு கணபதி ஹோமம் பண்ணணுங்கன்னாக்கா இவர் மூணு தேங்காய் எழுதுனாங்கன்னா, எழுதி கொடுத்தாங்கன்னா அவங்க ரெண்டு தேங்காய் வாங்கி வந்து கொடுப்பாங்க. ஏதாவது ஒரு யாகத்துக்கு பொருள் என்ன எழுதுறாங்களோ அதில் பாதி பாதி எழுதுவாங்க. இதில் ஒரு கர்மா கழிக்கிறதுக்காக செய்கிறோம். இதில் போயிருக்கு. ஒரு கோயிலில் போய் அர்ச்சனை பண்ண சொல்லுங்கள். கோயில் வாசலில் பூ பூ விற்பாங்க, அங்கே போய் பேரம் பேசுவாங்க. ஒரு அர்ச்சனை தட்டு வாங்கினா தேங்காய் எவ்வளோ, அர்ச்சனை தட்டு எவ்வளோ? அர்ச்சனை தட்டு எழுபது ரூபா. என்ன இவ்வளோ சொல்கிறீங்க, இவ்வளோ இதெல்லாம் இதெல்லாம் சேர்த்து ஐம்பது ரூபா தானேன்னுவாங்க. நீ கர்மா கழிக்க தானே போகிற, ஐம்பது ரூபா பொருள் தான் இருக்கட்டும், அவன் எழுபது ரூபாய்க்கு விற்கிறான், பரவாயில்ல, இருபது ரூபா இவங்கிட்ட கர்மா கழிச்சு போ, என்ன போச்சு உனக்கு? அதனால் அந்த மாதிரி அங்கே போய் பேரம் பேசக்கூடாது. இடம் பொருள் இருக்குது. காணிக்கையில் பேரம் பேசுறது, பூஜை சாமானில் பேரம் பேசுறது, அர்ச்சனை தட்டில் பேரம் பேசுறது, இந்த புத்திசாலித்தனம்லாம் நல்லது கிடையாது. பண்ணுறதா இருந்தால் கர்மா செலவு பண்ணுற புண்ணியம் கிடைக்க போகுதுன்னு நினச்சி போய் பண்ணிட்டு வந்துக்கினே இருக்கும். அதை விட்டுட்டு அதிலெல்லாம் வந்து பேரம் பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. அதுபோல் நாங்கள் எங்ககிட்ட ஜோசியம் பார்க்கறதுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, இல்லை நேரில் வராங்கன்னா எவ்வளோன்னா ஆயிரரூவா ஐநூறுரூவா அப்படின்னு சொன்னாக்கா, அல்லது நாங்களே பூஜை பண்ணுங்க யாகம் பண்ணுங்கன்னு சொன்னால் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ண மாட்டிங்களான்னுவாங்க. நான் வந்து பண்ண மாட்டேன். நான் இருக்கிறதுல லிஸ்ட்டாக தான் வச்சுருக்கிறேன். எல்லாத்துலேயும் லிஸ்ட்டு, ஆளுக்கு ஏற்ற மாதிரி சொல்கிறதுல இங்கே மெனு கார்டு வச்சுருப்பேன். இந்தந்த பிரச்சனைக்கு இந்தந்த அமௌண்ட்டுன்னு எழுதி இங்கே வச்சுருப்போம் நம்ம டேபிள் மேலே. இதெல்லாம் குறைக்க மாட்டேன். நான் இப்படியே பே கேட்பேன், நீங்கள் ஹோட்டலுக்கு போனால் டிஸ்கவுண்ட் வாங்குவீங்களா? கிடையாது. ஆம்பளைங்க ஒயின் ஷாப்புக்கு போய் ஒன்றுக்கு பத்து பாட்டிலாக வாங்கினாங்கன்னா எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். சினிமா தேட்டருக்குள்ளே போய் ஒன்றுக்கு பத்து டிக்கெட்டாக வாங்குறேன் ஒரு ஆஃபர் கொடுன்னா கொடுப்பானா? இல்லை விலை குறைப்பானா? குறைக்க மாட்டான். கறி கடையில் போய் கேட்டாலும் குறைக்க மாட்டான். புரோஜனம் இல்லாதது, வாழ்க்கையை அழிக்கக்கூடியது, வீணடிக்கக்கூடியதுக்கு எல்லாமே நம்ம டிஸ்கவுண்ட் வாங்குறதில்ல. உங்கள் கர்மா கரைச்சி உங்களை வாழ வைக்க போகிற இடத்துல எங்ககிட்ட எதுக்கு டிஸ்கவுண்ட் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லுவேன். ஆன்மீகத்தில் இந்த மாதிரியான கஞ்சத்தனம், கருமித்தனம், டிஸ்கவுண்ட்டு, புத்திசாலித்தனம் இதெல்லாம் காட்டாதீங்க. செய்யுங்க, தாராளமாக செய்யுங்க. உங்கள் கர்மா தொழில் செய்கிறவங்ககிட்ட காட்டாதீங்க. ஹாஸ்பிட்டலு, கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷனு, கோவில், ஜோசியர் இடம், இதெல்லாம் உங்களுடைய கர்மாவை கொடுக்குற இடம். சில பேர் வட்டி கொடுப்பாங்க, அதுவும் கர்மா தான் கொடுக்குறீங்க, கர்மாவை தான் கரைக்கிறீங்க. வட்டி கொடுக்க கொடுக்க கர்மா கரையுது.
இதனால தான் இந்த ஆன்மீகத்துறையில் இருக்கிறவங்க மட்டும் உஷாராயிடுவாங்க. என்னென்னா அந்த காசை வந்து கையில் வாங்க மாட்டாங்க, தட்டு வச்சு வாங்குவாங்க. கோவிலில் ஐயர் கையில் வாங்கக்கூடாது, பூசாரியை கையில் வாங்கக்கூடாது, தட்டில் தான் போடணும். ஜோசியருங்க கையில் வாங்கக்கூடாது, தட்டில் வச்சு தான் கொடுக்கணும். தட்டோட வேணால் வாங்கலாம், பணத்தை மட்டும் தனியாக கையில் வாங்கக்கூடாது. அதை தட்டோடு வாங்கி சாமிக்கிட்ட வச்சு சாமிகிட்ட காமிச்சு எடுத்தால் அது பிரசாதமாகிடும். அதுக்கப்புறம் தான் நாங்கள் எடுக்கணும். ஸோ கர்மா கரைக்கிற இடத்துல இந்த மாதிரி கஞ்சித்தனம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நல்லது. பரிகாரம் பண்ணும்போது அப்படி தான் இருந்திருக்கும். உங்களுக்கு இது வரைக்கும் எல்லாம் பண்ணியாச்சு அப்படின்னா தான தர்மத்தை தொடர்ந்து பண்ணுங்கள். ஏன் இந்த தான தர்மம் பண்ணணும்னு சொன்னாக்கா, இதுதான் உங்களுக்கு வந்து நீங்கள் செய்கிற ட்ரீட்மெண்ட்டை வெற்றி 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 அடைய செய்யும். தானம், தர்மம், தட்சணை இவைகள் செய்யும்போது உங்களோட பூஜை யாகமும் முழுமை பெறும். உங்களோட பரிகாரங்கள் முழுமை பெறணும்னா தானம் தர்மம் இருக்கணும். தானம் தர்மம் தட்சணை இல்லாமல் உங்களோட பரிகாரங்கள் எந்த பரிகாரமும் முழுமை பெறாது. ஒரு திருமணம் சுப நிகழ்ச்சி நடத்துகிறாங்க, விருந்து கொடுக்காம அந்த சுப நிகழ்வு வந்து முழுமை பெறாது. கல்யாணத்துக்கு போனால் சாப்பிட்டு வரணும் கட்டாயம், சாப்பிட வச்சு அனுப்பணும் அவங்க. கல்யாணத்துக்கு போயிட்டு ஸ்டைலாக வந்துடுறது தப்பு. இல்லை கல்யாணத்துக்கு வந்தவங்களுக்கு சோறு இல்லை வேறு மொய் மட்டும் எழுதிட்டு போங்கன்னு சொல்லிடக்கூடாது. சுப நிகழ்வுக்கு போனால் அந்த நிகழ்வுக்கு ஏற்ற மாதிரி வாயை வயிறை நினச்சி நிறைச்சிட்டு வரணும். சின்னதாக போனால் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் ஆச்சு குடிச்சிட்டு வரணும், டீ காஃபியாச்சும் குடிச்சிட்டு வரணும். விருந்தினருக்கு போனாக்கா தண்ணியாச்சும் குடிச்சிட்டு வரணும். ஒரு வீட்டுக்குள்ளே வாசலை தாண்டி உள்ளே வந்தான்னா தண்ணி குடிச்சிட்டு போனான் அவன் புதுசாக வரவன். இவ்வளோ சாஸ்திரம் இருக்குது. ஒரு விருந்தினராக வீட்டுக்குள்ளே வாசகாலை தாண்டி வந்துட்டான்னா அவன் தண்ணியாச்சும் குடிச்சிட்டு தான் வெளியே போகணும். தண்ணி கூட குடிக்காமல் அனுப்புவாங்க. தண்ணி சாப்பிட்றீங்களா கேள்வி கேட்பாங்க, தண்ணி சாப்பிட்றீங்களான்னு. யாராவது யார் வீட்டுக்காவது போனாக்கா நல்ல ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருப்பாங்க. ஒருத்தர் கேட்பாரு, வாங்களேன் சாப்பிட்டு போங்களேன், சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்பாங்க. உடனே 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 அவங்க வாழ்க்கை துணை என்ன சொல்லுவாங்க, இல்லை இல்லை அவர் வீட்டிலே சாப்பிட்டு வந்திருப்பாருன்னுவாங்க. டைம் ஆச்சு இல்லை, ரெண்டு மணி ஆச்சு இல்லை, அவர் வீட்டிலே சாப்பிட்டு வந்திருப்பார், இவ்வளோ நேரமாக நீங்கள் சாப்பிடாம இருப்பீங்கன்னுவாங்க. இந்த மாதிரி குடும்பத்தில் போய் கையை நினைக்காதீங்க, மகா கஞ்சனுங்க அவனுங்களாம். யார் வீட்டுக்கு வந்தாலும் வாசலை தாண்டி வீட்டுக்குள்ளே வந்தாக்கா தண்ணியை கொடுங்க முதல்ல. நீங்கள் அந்த காலத்தில் நாங்கள்லாம் இன்னமும் ஃபாலோ பண்ணுறேன். அனாவசியமாக ஒருத்தர் தப்பான தொழில் பண்ணுறாருனாக்கா அவர் வீட்டு வாசலுக்கு போக மாட்டேன். போனாலும் அவங்க வீட்டில் தண்ணி கூட கை கூட நினைக்க மாட்டோம், தண்ணி குடிக்க மாட்டோம், தண்ணி கூட குடிக்க மாட்டோம். இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள்லாம் இருப்பாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். திருநாவுக்கரசர்லாம் இருந்திருக்கார். திருநாவுக்கரசருக்கு ஒரு முறை அப்பூதி அடிகள்னு சொல்லக்கூடியவர் இவரோட டிவோட்டி. திருநாவுக்கரசருக்கு அவர் ஒரு ஃபேனு. அவர் என்ன பண்ணார், அவரும் அவரும் வந்து அதில் சேர்ந்துட்டார் அறுபத்தி மூணு பேரில் அந்த அளவுக்கு. ஸோ அவர் என்ன பண்ணுவார், அவர் அவர் பேர்லேயே அன்னதானம் சத்திரம் வைப்பார், மோர் பந்தல் வைப்பார், நீர் பந்தல் வைப்பார், எல்லாம் வச்சுருப்பார். அதெல்லாம் கேள்விப்பட்டு யார் பண்ணு வந்து பார்ப்பார். ஆளையே பார்க்காம இவர் வந்து அவங்க பேரில் செய்வார், திருநாவுக்கரசர் பேர்லேயே. அப்புறம் நான் தான் அவருன்னா இவருக்கு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. வீட்டில் கூப்பிட்டு வச்சு சாப்பிட சொல்லுவாங்க. சாப்பிடும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வீட்டில் இருக்க குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்கள உட்கார வச்சு அவங்க கூட தான் சாப்பிடணும். குழந்தை இல்லாத வீட்டில் சாப்பிட விட மாட்டாங்க சில பேர். புரியுதா அப்போ எதுக்குன்னு? அந்த மாதிரி உங்கள் குழந்தை இருக்கானாக்கா இருக்குதுன்னு சொல்லுவாங்க. என்ன அப்படி எங்கே எங்கே இருக்குனாக்கா வாழை இலை அறுக்க போயிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. எல்லாம் வாழை இலைலாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாங்க. அப்போ கூட குழந்தைனாக்கா இல்லை இல்லைன்னுவாங்க. இல்லை இல்லை அவங்க உட்காந்தா தான் நான் சாப்பிடணும், இல்லைன்னா சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவார் அவர். அவன் நீ இனி இங்கே உதவ மாட்டான் அப்படின்னு தமிழில் அந்த பாட்டில் வரும் அந்த வார்த்தை. அப்படின்னா என்னென்னா, அவன் வாழையில இருக்கும்போது பாம்பு கொத்தி செத்து போயிடுவான். செத்து போனவனை பாயை போட்டு சுருட்டி வெளியே பின்னாடி போட்டுட்டு வந்திருக்க பெரியவருக்கு சாப்பாடு போடுவாங்க. எப்படியேப்பட்ட ஆளாக இருக்காங்க பாருங்கள். ஒரு துக்கம் நடந்துச்சு, ஒரு குழந்தை இறந்து போச்சு. அந்த சூழ்நிலையும் சிவனடியார் முக்கியமான நால்வரில் ஒருத்தர் திருஞான திருஞான சம்பந்தரில் திருநாவுக்கரசர் வருகிறார் அப்படின்னாக்கா அவருக்கு வந்து இந்த திங்களூர்னு ஒரு ஊர் இருக்குது கும்பகோணம் பக்கத்தில், சந்திர பகவானுக்கான கோயில். அந்த கோயிலில் போய் தான் நம்ம கூட சினிமாவில் ஒரு ஆடு பாம்பே நீ ஆடு பாம்பேன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டெல்லாம் போடுவார் சிவாஜி கணேசன், பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த கோயிலில் போய் தான் அந்த குழந்தைய வச்சு போட்டு பாட்டு பாடி அந்த நாகம் வந்து அந்த விஷத்தெல்லாம் திருப்பி எடுத்து காப்பாற்றி கொடுத்துருப்பார் அந்த குழந்தைய. இது ஒரு கதை. சாப்பாடு இப்போ சாப்பிட்டு அனுப்புவாங்க. மகான்கள், சித்தர்கள், ஞானிகள் பல பேர் யார் வீட்லேயும் சீக்கிரம் சாப்பிட மாட்டாங்க. அவங்களோட யோகியதையை பார்த்துட்டு சாப்பிடுவாங்க. அவங்க வந்து பாவம் செய்யாமல் வாழறாங்களான்னு பார்த்து அவங்க வீட்டில் தான் சாப்பிடுவாங்க. இல்லைன்னா அவங்க வீட்டில் தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க. சொந்த பந்தம்னு பார்க்காம அவங்க நேர்மையாக சம்பாதிக்கிறாங்களா, அடாவடித்தனமாக சம்பாதிக்கிறாங்களா பார்த்து தான் அவங்க வீட்டில் போய் நம்ம தண்ணியை குடிக்கணும், சாப்பிடணும், இதெல்லாம் செய்யணும். அந்த போல் அதுபோல் வீட்டில் வரவங்களுக்கெல்லாம் இது செய்யணுன்றது இப்போ நடுவில் இந்த சம்மந்தமே இல்லாத இந்த வீடியோவில் கூட இதை சொல்கிறேன். யார் வீட்டை வாசல் தாண்டி உள்ளே வந்தாலும் அவங்களுக்கு தண்ணியாச்சும் கொடுத்து அனுப்பணும். கொஞ்ச நேரம் இருந்து பேசிட்டு போகிறவங்களுக்கு டீ காஃபி போட்டு கொடுக்கணும். விருந்தினராக எப்போ வரவங்களானா கண்டிப்பாக ஆகாரங்களை ஸ்நாக்ஸு அல்லது சாப்பாடு ஏதோ கொடுக்கணும், நேரத்துக்கு ஏற்ற மாதிரி அதை கொடுக்கணும். அதுபோல் கல்யாணம் போன்ற நிகழ்ச்சிகள் நடத்தினா விருந்துக்கு சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
பூஜை யாகம் ஏதாவது பண்ணி முடித்தா கண்டிப்பாக அதுக்கு பின்னாடி தானம், தர்மம், தட்சணை இவைகள் இருக்கணும். அப்போ தான் அது முழுமை பெறும். ஸோ நீங்கள் கேட்டதுக்கான பலன் உங்களுடைய ட்ரீட்மெண்ட்டு சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னாக்கா அவங்க வந்து கண்டிப்பாக இவைகளை செய்யணும். தானம், தர்மம், தட்சணை இவைகளை செஞ்சிடணும். அதை சொல்லாமலே ஒருத்தர் விட்டு இருந்தாருன்னா அது ஒரு முறையான பரிகாரத்தை சொல்லலைன்னு அர்த்தமாக இருக்கும். சொல்லி நீங்கள் செய்யாமல் விட்டதுன்னா அது உங்களோட தப்பாக இருக்கும். நீங்கள் செய்த புண்ணிய அந்த நீங்கள் செய்த அந்த பரிகாரத்தோட பலன் பெண்டிங்கில் அப்படியே வெயிட்டிங்கில் நிற்கும், வராது. அது நீங்கள் எப்போ போதுமான அளவுக்கு தானம் தர்மம் செஞ்சீங்களோ அப்புறம் தான் வரும். ஒன்று நீங்கள் தெரிஞ்சுக்குங்க, ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒரு குழந்தை இல்லாத குழந்தை இல்லாத தம்பதியருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஒரு அஞ்சு லட்ச ரூபா செலவாகுதுன்னு வச்சுக்கங்களேன். அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே இல்லாமல் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு தர்மம் பண்ணிங்கன்னா கூட குழந்தை பிறந்துருங்க. ஆக மொத்தத்தில் காசு மூலியமாக தான் கர்மா கரையும். நீங்கள் புண்ணிய காரியங்களை புண்ணிய செலவு செய்தால் கர்மா செலவு உங்களுக்கு ஆகாது. தர்ம செலவு செய்தால் கர்மா செலவு உங்களுக்கு குறையும். கர்மா செலவு குறைய மாட்டேங்கன்னா நீங்கள் தர்ம செலவு வந்து செய்ய மாட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ தர்மம் ஆக மொத்தத்தில் உங்கள் தலையெழுத்தில் எழுதியிருக்கும், நீங்கள் அஞ்சு லட்சம் செலவு பண்ணணும், பத்து லட்சம் செலவு பண்ணணும்னு. அது தர்மமாக பண்ணுறதா கர்மமாக பண்ணுறதாங்கிறது தான் இந்த செலவோட வகையறை புரிஞ்சுங்க. தர்ம செலவா கர்மா செலவான்னு இதுதான் எழுதி வச்சுருந்தா அதை பண்ணி தான் தீரணும். நீங்கள் ஆக மொத்தத்தில் செலவு பண்ணி ஆகணும். இல்லாத பட்சத்தில் அது பலன் தராமலே கிடக்கும். இன்னொருத்தருக்கு சில பேர் காலதாமதங்கிற அளவில் மட்டும் தோஷம் இருக்கலாம். அவங்க எதுவுமே செய்யாதனால காலதாமதமாகிருக்கு. ஒருவேளை அவங்களும் முயற்சி பண்ணி முன்னாடியே பண்ணியிருந்தாங்கனாக்கா இந்த மாதிரி எட்டு வருஷம் பொறுத்தெல்லாம் குழந்தை பிறக்கணும்னு அவசியம் இல்லை, முன்கூட்டியே கூட பிறந்திருக்கும். நீங்கள் இப்போல்லாம் பண்ணுறதே கல்யாணம்லாம் லேட் மேரேஜாக இருக்குது. இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே பெண்ணுக்கும் கிட்டத்தட்ட முப்பது வயசில் ஆணுக்கும் பண்ணுறாங்க. காலம் கடந்து போச்சுன்னா இப்போ இருக்கிற பாடி ஹெல்த் கண்டிஷன், லேடிஸோட உடல் ஆரோக்கியம்ங்கிறது கர்ப்பப்பையோடைய தன்மையும் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலெல்லாம் குழந்தை பெற்றுக்கிற அளவுக்குலாம் ஒரு தகுதி வாய்ந்த கர்ப்பப்பையாக இருக்கிறது இல்லை. அதனால் முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே ரெண்டு குழந்தையும் பெற்றுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிவிடுங்க. அதுதான் முறையாக இருக்கும். காலம் கடந்து நீங்கள் செய்கிறது எல்லாமே வீணாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வயசு போனதுக்கப்புறமா பரிகாரம் பண்ணி புரோஜனம் இருக்காது. ஆ அதனால் வயசு இருக்கும்போதே சீக்கிரமாகவே டாக்டரை பார்த்துருங்க, ஜோசியரை பார்த்துருங்க, பரிகாரம் பண்ணிவிடுங்க. பரவாயில்ல, அஞ்சு ஜோசியர் செய்யலைனாலும் பரவாயில்ல, பண்ணி பார்த்தும் புரோஜனம் இல்லையா பரவாயில்ல. ஆக மொத்தத்தில் உங்கள் கர்மா வெளியே போயின்னு தான் இருக்கும். ஆயிரம் நான் சில பேர் சொல்லுவாங்க, நான் எவ்வளோ பரிகாரம் பண்ணிட்டேன் எதுவுமே நடக்கலைன்னு. வெளியே சொல்லாதீங்கன்னுவேன். எவ்வளோ பரிகாரம் பண்ணியும் உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கலைன்னா என்ன அர்த்தம்? அவ்வளோ பெரிய பாவம் நம்மகிட்ட இருக்குதுன்னு அர்த்தம். இதானே உண்மை.
நான் அவ்வளோ பேருக்கு பண்ணியே நடக்கலை, அதுதான் உண்மை. குழந்தை பிறக்கலை அப்படின்றவங்க பொருளாதார ஆசையை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டால் கூட சீக்கிரமாக குழந்தை பிறக்கும். மண், பொண்ணு, பெண்ணு போன்ற ஆசைகளெல்லாம் குறைச்சிக்கிட்டா, லௌகிக ஆசைகளெல்லாம் குறைச்சிட்டாங்கன்னா கூட அவங்களுக்கு ஈஸியாக குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கும். ஆண் குழந்தை பிறக்கணும்னு ஆசைப்படுறவங்க என்ன பண்ணணும்னா, குழந்தை கர்ப்பம் நிற்கிற வரைக்கும் நின்று பன்னெண்டு வாரங்கள் வரைக்கும் ஒரு பொட்டு தங்கம் கூட வாங்கக்கூடாது, மண் வாங்கக்கூடாது, ஆக்சுவலி ஆசைப்படக்கூடாது. பல பேர் சொல்லுவாங்க, பெண்கள் வந்து கர்ப்பவதிகள் ஆசைப்பட்டு வா அனுபவிக்கலாம் கால் வீங்கிடும்னு சொல்லிட்டு. வீங்கினா வீங்கிட்டோன்னு விட்டுருங்க, வாங்கக்கூடாது, ஆசைப்படக்கூடாது. ஆசையை குறைச்சா ஆண் குழந்தை பிறக்குங்க. ஆசைக்கு ஒன்று ஆஸ்திக்கு ஒன்றுன்னு சொல்லுவாங்க. ஆஸ்தி இல்லை, அது அஸ்தி. ஆக குறைஞ்சபட்சம் ஒரு கர்ப்பவதி கர்ப்பமாகி பன்னெண்டு வாரங்கள் மூணு மாத காலத்துக்கு ஆசையெல்லாம் அடக்கி இருந்தாங்கன்னா அப்போ தான் வந்து அந்த குழந்தைக்கு வந்து இந்த குரோமோசோம்லாம் சொல்லுவாங்க, டிஎன்ஏ சம்மந்தப்பட்டது, எக்ஸ் ஒய் ஒய்ன்னு. ஒய் அப்படிங்கிறது ஆண்களுக்கே உரிய குரோமோசோமு. அதில் எக்ஸு ஒய் ரெண்டுமே ஆண்கள்கிட்ட இருக்கும், பெண்கள்கிட்ட எக்ஸ் மட்டும் தான் இருக்கும். டிஎன்ஏ சம்மந்தப்பட்டதை ஒரு ஜென்ரேஷன்லேருந்து இன்னொரு ஜென்ரேஷனுக்கு கடத்தி போகக்கூடிய தன்மை இந்த ஒய் செல்லு குரோமோசோமுக்கு தான் இருக்குது. இப்படிலாம் அறிவியல் சொல்லுது. அறிவியல் பூர்வமாக தான் நாங்களும் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் ஆன்மீகத்தின் அடிப்படையில் குலம் கோத்திரம் எல்லாமே வந்து ஆண்களுடையதாக தான் இருக்குது. பெண்களோட குலம் கோத்திரம்லாம் மறைஞ்சு போயிடும். ஏன்னா அந்த குரோமோசோமு தான் டிஎன்ஏ சம்மந்தப்பட்டு அந்த டிஎன்ஏவோட இந்த குரோமோசோமோட டிஎன்ஏவோட ஒன்று புரோதம் சொல்லுவாங்க, புரோட்டீனா புரோதம், இதெல்லாம் சேரும்போது தான் இந்த குரோமோசோம்ஸ் எல்லாம் இருக்குது. அதில் பெண்களுக்கான பங்கு வெகு குறைவு. அதனால் என்ன ஆகுதுன்னா இந்த இந்த எக்ஸுங்கிறது common to male and female, Y அப்படிங்கிறது ஆணுக்கு மட்டுமே உள்ளதாக இருக்கிறது. அதனால தான் ஆண்களோட இனிஷியலை பேராக வைக்கிறோம், ஆண்களுடைய குலதெய்வத்தை பெண்ணுக்கும் கொடுக்குறோம், ஆண்களோட கோ கோத்திரத்தையும் பெண்ணுக்கு மாறிக்கிறாங்க. எல்லாமே மாறுறது. நீங்கள் ஒரு பெண்ணு தாலி கட்டணுன்னா கூட கலப்பு திருமணம் கூட பண்ணிக்கோங்க, தாலி கட்டணுன்னாலும் ஆணோட பழக்க வழக்கத்தின்படி, ஆணோட கலாச்சாரத்தின்படி, ஆணோட ஜாதி முறைப்படி தான் கால் தாலியே கட்டணும். கல்யாண முறையை அப்படி தான் பண்ணணும். அங்கே போய் சண்டை போட்டுன்னு இருக்கா, இது எனக்கு பழக்கம் இல்லை, அது உங்களுக்கு பழக்கம் இல்லைன்னு. அப்படிலாம் இருந்ததுன்னா, முரண்பாடாக இருந்ததுன்னா வாழ்க்கையில் பாதிப்பு ஏற்படும். கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ணுங்க, அதுக்கு பின்னாடி இருக்க அறிவியலை உணர்ந்துக்குங்க.
ஆக ஆசையை அடக்குனா சீக்கிரமாக குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. தான தர்மம் நிறைய செஞ்சு தாராள குணம் இருந்ததுன்னா புத்திர தோஷம் எதுவும் ஏற்படாது. சில பேருக்கு முன் தோஷம் இருக்கும், சில பேருக்கு பின் தோஷம் இருக்கும். முன் தோஷம்ங்கிறது என்னென்னா குழந்தை பிறக்காமல் காலம் கடந்துக்கிட்டே போகிறது, அது பேர் முன் தோஷம். சில பேருக்கு பின் தோஷம். பின் தோஷம் அப்படிங்கிறது என்னென்னா கொடுமையானது. குழந்தையெல்லாம் கொடுத்துட்டு பின்னாடி புரிய வைப்பா பறிச்சிருவாங்க கடவுள். அது ரொம்ப கொடுமையானது. இருந்து கொடுத்து பிடுங்கிறது ரொம்ப மோசம். கொடுக்காமலே இருந்திருக்கலான்னு அர்த்தம். புரியுதுங்களா? அதனால் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை அஞ்சு வருஷம் லேட்டாக ஆனாலும் பரவாயில்ல, தோஷங்கள்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் குழந்தை பிறக்கிட்ட நிம்மதியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.